அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீரென இரவோடு இரவாக அமித்ஷாவை போய் பார்த்துருக்காங்க தமிழிசை சவுந்தரராஜன். இதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? இது குறித்த பல்வேறு பின்னணிகள் தற்போது வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இது தொடர்பாக நிறைய விஷயங்களை தொடர்ந்து நாம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு பாஜகவில் நிர்வாகிகளிடையே மோதல் நிலவி வரக்கூடிய நிலையில பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தேசிய மூத்த தலைவர் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சென்று சந்தித்திருக்காங்க. தமிழ்நாட்டில் அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜனிடையே மோதல் நிலவி வந்துட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் பாஜக செயல்பாடு குறித்து மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டியும் அளித்திருந்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் கட்சிக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவள், நான் உட்கட்சி ஐடி நிர்வாகிகளை எதிர்க்கிறேன் அப்படின்னு எச்சரிக்கிறேன். அது மட்டும் இல்லாம தலைவர்கள் யாராவது கருத்து சொன்னா அவர்களை மோசமாக பேச வேண்டாம், கட்சியின் பிற தலைவர்கள் மீது தவறாக எழுதினா ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு முன்னாள் மாநில தலைவராக எச்சரிக்கிறேன். நான் இங்கே தான் இருப்பேன், ஆளுநர் பணியை விட்டு நான் ஏன் இங்கே பணிகளை செய்கிறேன் அப்படின்னு சிலர் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. கட்சியினருக்கே கேட்கிறாங்க. ஆளுநர் பணியை விட்டு விட்டு வந்ததற்கு நானே கவலைப்படலை, உங்களுக்கு என்ன கவலை? இன்னொன்று, நாங்கள் எல்லாருமே இரண்டு இடம் வரக்கூடியவர்கள் கிடையாது. வியூகம் அமைத்து கூட்டணி அமைத்திருந்தா வெற்றி பெற்றிருப்போம். தேர்தலில் வியூகம் அமைத்தால்தான் வெற்றி பெறலாம். தேர்தல் கூட்டணி அப்படிங்கிறது வியூகம்தான். நாங்கள் வெற்றி பெறக்கூடிய நபர்கள், ஆனால் இரண்டாம் இடம் வந்துவிட்டோம். அதிமுக பாஜக வாக்கை சேர்த்திருந்தா வென்றிருப்போம். கூட்டணி என்றால் கட்சி மோசம் போய்விட மாட்டோம். கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு நாங்கள் வியூகத்தை அமைச்சோம். சகோதரர் அண்ணாமலைக்கு அதில் விருப்பம் இல்லை, அதனால செய்யலை. அண்ணாமலையிடம் அதை நீங்க கேட்கலாம். எனக்கு கருத்து இருந்தா நான் சொல்லுவேன் என்றெல்லாம் தமிழிசை விமர்சனம் செய்து வந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடுவின் பதவியேற்பு விழாவின் போது தமிழிசை சவுந்தரராஜனிடம் அதிருப்தியை வெளிப்படுத்திய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவின் வீடியோ இணையம் முழுக்க ட்ரெண்டாகியும் வந்துட்டு இருக்கு. தமிழிசையை அழைத்து கண்டிப்பது போல கையால சைகையை காட்டுகிறார். இதற்கு தமிழிசை பதிலளிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழிசையை கண்டிக்கும் விதமாக அமித்ஷா மறுத்து பேசுறாங்க. இந்த வீடியோ ட்ரெண்டாகி வந்துட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் அண்ணாமலை பாஜகவில் இனி பேட்டிகளை ஒழுங்கு செய்ய போகிறோம், இனி பேட்டிகளை பாஜக அலுவலகத்தில் மட்டுமே கொடுப்போம், பாஜக அலுவலகத்தில் மட்டுமே பேசுவோம், ஏர்போர்ட்ல எல்லாம் பேச மாட்டேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். தனக்கு மட்டும் இல்லாமல் பாஜகவில் எல்லா பேட்டியையும் ஸ்ட்ரீம்லைன் செய்ய போவதாகவும் சொல்லியிருந்தார். இப்படிப்பட்ட நிலையில தான் அண்ணாமலை தமிழிசை அதன் பின் நேரில் சந்தித்து சமூகம் ஆனார்கள். இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் அண்ணாமலை அப்படியே அமைதியாகிவிட்டார். இப்படிப்பட்ட மோதல்களுக்கு இடையில தான் தமிழ்நாடு பாஜகவில் நிர்வாகிகளுக்கு இடையே மோதல் நிலவி வரக்கூடிய நிலையில பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் பாஜக தேசிய மூத்த தலைவர் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை சென்று சந்தித்திருக்காங்க. தமிழ்நாடு பாஜகவில் நடக்கக்கூடிய சில மோதல்கள், உட்கட்சி விவகாரங்கள், கட்சியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி அமித்ஷா கேட்ட விளக்கத்தின் அடிப்படையில் தமிழிசை அவசரமாக சென்று இந்த விளக்கத்தை கொடுத்ததாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மக்களவை தேர்தலில் படுதோல்வி, உட்கட்சி பூசல், மேடையிலேயே கண்டித்த அமித்ஷா என கடந்த சில நாட்களாக பரபரப்பு அரசியலில் சிக்கி தவிக்கிறது பாஜக. இந்த நிலையில தலைநகர் டெல்லியில பாஜக மூத்த தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷாவை நேர்ல சந்தித்து பேசியிருக்காங்க தெலுங்கானா முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது குறித்து பாஜகவினர் சில தகவல்களை பகிர்ந்து கொண்டிருக்காங்க. அதாவது நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 4 முனை போட்டி நிலவிய நிலையில திமுக கூட்டணி பெரு வெற்றி பெற்றது. அந்த கூட்டணி 40க்கு 40 என தமிழகம் புதுவை தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க. இந்த கூட்டணி தவிர்த்து அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கட்சி ஆகியவை மக்களவை தேர்தலில் களம் கண்டது. இந்த இரண்டு கூட்டணிகளுமே நாம் தமிழர் கட்சியுமே தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தது அரசியல் களத்தில் பேசுபொருளாகி இருந்தது. அதிமுக பாஜக கூட்டணி முறிந்ததால தான் இரு கட்சிகளும் படுதோல்வியை சந்தித்திருந்தாங்க. இதற்கு காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சமூக வலைதளங்களில் பாஜகவினர் விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் அடங்கிய கூட்டணி உருவாக்கி இருந்தா பெரிய அளவிலான வெற்றி கிடைத்திருக்கும், குறைந்தது 5 நாடாளுமன்ற உறுப்பினர்களையாவது பெற்றிருக்கலாம் அப்படின்னு பேசப்பட்டு வருது. மேலும் கூட்டணி தொடர்பாக பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் SP Velumani, அண்ணாமலையின் பேச்சு காரணமாக கூட்டணி அமையாமல் போனது, இதனால தான் பாஜக கடும் தோல்வியை சந்தித்தது அப்படின்னு சொல்லியிருந்தார். அவரது கருத்தை தமிழிசை சவுந்தரராஜன் வரவேற்றும் பேசியிருந்தாங்க. குறிப்பா கட்சியில ரவுடிகள் இருப்பதாக தமிழிசை பேசியது கட்சிக்குள்ள மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு.
இதனால அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவரை மிக கடுமையாக விமர்சனமும் பண்ண ஆரம்பிச்சாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு விழாவில் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனை அழைத்து மேடையிலேயே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கண்டிப்புடன் விவாதித்தார். தமிழ்நாடு பாஜகவில் அண்ணாமலை தமிழிசை தரப்பு இடையேயான மோதல் குறித்து அப்போது அமித்ஷா அதிருப்தியை வெளிப்படுத்தியதாக தகவல்களும் வெளியாகியிருந்தது. சமூக வலைதளங்கள்லையும் இந்த வீடியோ அதிக அளவில் கவனத்தை பெற்ற நிலையில் அடுத்த நாள் அண்ணாமலை தமிழிசையை சந்தித்து பேசி விவகாரத்துக்கு முற்றுப்புள்ளியும் வைத்திருந்தாங்க. அதற்கு பிறகு பாஜக மையக்குழு கூட்டத்தில் காரசார விவாதங்கள் நடந்ததாகவும் அதன் அறிக்கை மத்திய தலைமைக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் பேசப்பட்டது. இந்த நிலையில தான் சந்திரபாபு நாயுடு பதவியேற்பு நிகழ்ச்சியில கலந்து கொண்டதற்கு பிறகு முதன்முறையா அமித்ஷாவை சந்தித்தும் பேசியிருக்காங்க. தமிழக பாஜக முன்னாள் தலைவரும் தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநருமான தமிழிசை சவுந்தரராஜன் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தாலும் கூட்டணி கட்சி ஆதரவோடு தான் பாஜக ஆட்சி அமைத்திருக்காங்க. 1-2 தொகுதிகள் தமிழகத்தில் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட தமிழகத்தில் பல தொகுதிகளில் டெபாசிட் காலியாகிருக்கு. இதையடுத்து அந்த கட்சியின் தலைமையில் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படலாம் அப்படின்னு கூறப்படக்கூடிய நிலையில் தமிழிசை அமித்ஷா சந்திப்பு தேசிய அளவில் முக்கியத்துவம் பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அரசியல் தொடர்பான படிப்புக்காக லண்டன் செல்ல போகிறார். புகழ்பெற்ற ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் குறித்து பயில செல்லும் 12 பேரில் பாஜக தலைவர் அண்ணாமலையும் ஒருவர். இதன் காரணமாக அவர் 6 மாதம் லண்டன் செல்ல போகிறார். அவர் வெளிநாட்டில் இருக்கும்போது கட்சி பணிகளை தமிழக பாஜக அமைப்பு செயலாளராக இருக்கும் கேசவ விநாயகம் மேற்கொள்வாரு அப்படின்னு கூறப்படுது. மேலும் அண்ணாமலையே கட்சி பணிகளை கவனித்துக் கொள்வாரு அப்படின்னும் தகவல்களும் உலா வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில தமிழிசை அமித்ஷாவை சந்தித்திருப்பதன் மூலமா சில முக்கிய பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்படலாம் அப்படின்னும் சொல்லப்படுது. தேர்தலுக்கு பிறகு தமிழிசை சவுந்தரராஜன் கடுமையாக விமர்சித்து பேசிய அண்ணாமலையின் ஆதரவாளர்களான திருச்சி சூர்யா உள்ளிட்டோர் கட்சியில இருந்து நீக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில தற்போது அமித்ஷா தமிழிசை சந்திப்பு தமிழக பாஜகவில் பலத்த அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல பல திருப்பங்கள் பாஜகவில் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் நிபுணர்கள். இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறம் நடப்பு சட்டப்பேரவை கூட்டத்தொடரின் இறுதி நாளான என்று தமிழ்நாடு மதுவிலக்கு திருத்த சட்ட முன்வடிவை வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி அறிமுகம் செய்து வைத்திருக்கார். தொடர்ந்து அமைச்சர்கள் பல முக்கிய அறிவிப்புகளையும் வெளியிட்டிருக்காங்க. குறிப்பா இந்தியாவில் முதல் முறையாக கிண்டி கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் ரூபாய் 13 கோடி மதிப்பில் அதிநவீன மூளை இரத்த நாள ஆய்வகம் திறக்கப்பட்டிருக்கு.
சென்னை, மதுரை மாவட்டங்களை தொடர்ந்து சேலம் மற்றும் கோவை மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் புதிய தாய் சேய் நல கருத்தரித்தல் மையம் அமைக்கப்படும் அப்படின்னு சட்டப்பேரவையில் அமைச்சர் மா. சுப்பிரமணியனும் தெரிவித்திருந்தார். மேலும் சென்னை எழும்பூர் அரசு தாய் சேய் நல மருத்துவமனையில் செயற்கை கருத்தரிப்பு மையம் அமைக்கப்பட்டும் இருக்கு. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் இந்த மையம் அமைக்கும் பணியும் நடந்து வந்துட்டு இருக்கு. இந்த அறிவிப்பின்படி கோவை, சேலத்தில் இந்த ஆண்டு செயற்கை கருத்தரிப்பு மையங்கள் செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சட்டப்பேரவையில் மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் பதில் அளித்தும் இருக்கார். மேலும் போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அரசு பேருந்துகள் செல்ல முடியாத கிராம பகுதிகளில் அதிகம் மினி பேருந்து வழித்தடங்கள் அமைக்க அரசு நடவடிக்கை எடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு. கடந்த அதிமுக ஆட்சியில் மினி பேருந்து புறக்கணிக்கப்பட்டது. தற்போது திராவிட மாடல் ஆட்சி வந்த பிறகு தற்போது மினி பேருந்துகள் கிராம பகுதிகள் வரைக்கும் சென்று வருகிறது அப்படிங்கிற தகவலையும் தெரிவித்திருக்காரு. அமைச்சர் எ.வ. வேலு விடுத்த அறிவிப்பில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் 4 நகரங்களில் புதிதாக புறவழிச்சாலை அமைக்கப்படும். ஜவ்வாதுமலைக்கு போலூர் வழியாக புறவழி சாலை அமைக்கும் பணி இந்த ஆண்டு தொடங்கப்படும் அப்படின்னும் தெரிவிக்கப்பட்டிருக்கு.